ஜஸ்ட் ஃபார் வந்து எல்லாம் சேர்ந்து பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ நான் பண்ணுற கவுண்டிங்கை நான் எவ்வளோ பண்ணுறனோ அவ்வளோ வந்து நான் பார்க்குறவங்க பண்ணால் கூட போதும். 5 5 கவுண்டிங்ஸ் தான் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோ பார்க்குறவங்க பண்ணால் கூட அவங்களும் வந்து சேர்ந்து பண்ண மாதிரி ஆகிடும் எக்ஸசைஸை. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட ரொட்டீன் வந்து நம்மளோட பொட்டிக் போகிறது. ஸோ பொட்டிக்கில் வந்து ஏன்னா நமக்கு ஃபுல் டே வந்து பொட்டிக்கில் வந்து ஒர்க் இருக்கும். ஸோ ஃபுல்லு பேட்டர்ன்ஸ் நிறைய ஒன் டேக்கு வந்து ஒரு 6-7 பேட்டர்ன்ஸ் வந்து நான் போடணும். ஸோ அதெல்லாம் பண்ணும்போது நெக் வந்து ரொம்ப வந்து ஹர்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த ஏஜில் வந்து நம்ம அதை வந்து நம்ம பரவாயில்லை, பெயின் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் ஆக போகிறதில்ல. ஸோ ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் வந்து நம்மளால் அதை கண்டினியூவாக வந்து பண்ண முடியாது அப்படின்றதால தான் வந்து நான் இந்த டிசிஷன் எடுத்து, ஸோ நம்ம லைவில் போடும்போது நமக்கும் வந்து ஒரு கவுண்டிங் கிடைக்கும். ஸோ நம்ம கண்டிப்பாக இத்தனை டேஸ் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் ரெகுலராக ஒரு 1 வீக் பண்ணனாக்கா, ஸோ 1 வீக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து நம்ம அப்புறம் வந்து என்றைக்காவது ஒரு நமக்கு போர் அடிக்குது, தூக்கம் வருதுன்னா வந்து நடுவில் வந்து தூங்கிடுவோம். ஸோ கண்டினியூவாக பண்ண மாட்டேன், நானே பண்ண மாட்டேன். ஸோ அதனால் இப்போ லைவ்னாக்கா சரி யாராவது ஒருத்தங்க 2 பேராவது நமக்கு பார்ப்பாங்க, ஸோ அவங்க நம்ம கூட சேர்ந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பட் அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக 40 டேஸ்க்கு மேலே போயிருக்குது. நிறைய பேர் வந்து செப்பரேட்டாகவும் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில் வந்து. ஸோ நல்லா குட் ஜாப் அப்படிலாம் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக நம்ம கமெண்ட்ஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து கேட்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே அது மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒர்க் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்கு தான். யாருக்குமே வந்து ஈஸியான ஜாபே கிடையாது. ஸோ எல்லாருக்குமே வந்து குனியாமல் எந்த ஒர்க் கம்ப்யூட்டரில் செஞ்சாலும் சரி, ஸோ பெருக்கி துடைக்கிறது வேலையாக இருந்தாலும் சரி, குக்கிங் வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம நெக்கை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் பண்ணுறோம். அதனால தான் வந்து கண்டிப்பாக இந்த மெயினான எக்ஸசைஸ் வந்து நம்ம பண்ணும்போது மீதி பேரும் சேர்ந்து பண்ணணும்னு நினச்சி நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து இது நம்ம இப்படியே பண்ணாமே அப்படியே விட்டு அப்படி ஸ்டிஃப் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஃபிசியோதெரப்பிக்கு போகணும். ஒரு வாட்டி ஒரு செட்டை ஒரு டைம் பண்ணுறதுக்கே வந்து ஒரு 7 மினிட்ஸ் தான் வந்து இப்போ அல்ட்ராசவுண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கே வந்து அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கனாக்கா மினிமம் வந்து 200லேருந்து 250 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த சில சில பேரால் அது பே பண்ண முடியல அப்படின்ட்டு அதுக்கும் வந்து சில பேர் போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ்லேயே வந்து இதெல்லாம் வந்து க்யூர் பண்ணலாம். ஸோ வந்து நான் போகிற பிஃபோர்லாம் எனக்கு இந்த எக்ஸஸ் பெயின் இருக்கும்போது நம்மளாம் போகும்போதுலாம் நான் போகும்போதெல்லாம் ஸோ அவங்களே வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த மாதிரி இது அல்ட்ராசவுண்டால் வந்து ஒரு பெரிய க்யூர் ஆகாது, நீங்கள் ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு க்ரீமோ ஆயில் போட்டு நீங்கள் ஹாட் மசாஜ் பண்ணிங்கனாவே அதை வந்து அது இருக்கிறது இது ப்ராப்ளம் உள்ள நர்வ்ஸ் வந்து பல்ஜாக இருக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அதை பண்ணுறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஸோ நம்ம அந்த ஃபிசியோதெரப்பி கிட்டே போனால் தான் சரியாகும் அப்படின்ட்டு நம்ம போவோம். ஸோ அதனால் அவங்க வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதால அவங்க வந்து நீங்கள் எதுக்கு சும்மா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ நம்ம ஃபிசியோதெரப்பி போனால் கூட அவங்க எத்தனை நாள் வர சொல்லுவாங்க? 10 டேஸு தொடர்ந்து வந்து 1 வீக் வந்தால் தான் வந்து அது வந்து எஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தொடர்ந்து 1 வீக் வந்து நம்ம வீட்லேயே வந்து ஹாட் ஆயில் மசாஜ், அப்புறம் வந்து ஹாட் வாட்டர் பேக்கு இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ இது பண்ணிவிட்டு ஒரு வேளை ஆல்ரெடி உங்களுக்கு பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா பண்ணிவிட்டு திருப்பி வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து இந்த மைல்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது வந்து திருப்பி வந்து வரத்துக்கு ரொம்ப அப்படியே ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு வந்தாலும் கொஞ்சம் டிலேவாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம எவ்ரிடே வந்து நம்ம சேனலில் வந்து மார்னிங் வந்து 9 to 10க்குள்ளே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம எக்ஸசைஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். So do with me. So நீங்களும் கண்டிப்பாக என் கூட சேர்ந்து பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் வந்து எக்ஸசைஸ் சேனல் கிடையாது, நம்மளது வந்து பொட்டிக். ஸோ பொட்டிக்கில் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருக்குது, பொட்டிக் ஓரியன்டாக ஏதாவது நீங்கள் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும், ஏதாவது வந்து வாங்கிக்கணும், இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லை நமக்கு எக்ஸசைஸ் தான், நீங்கள் எக்ஸசைஸ் பற்றி தான் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸோ வந்து நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து 9 to 10க்குள்ளே வந்து கண்டிப்பாக கனெக்ட் ஆயிருங்க. நம்ம எக்ஸசைஸ் வந்து சேர்ந்து பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் டைம் வந்து 10 o'clock ஆகிடுச்சு. நாளைக்கு பை 9 o'clock வந்து கண்டிப்பாக வந்து கனெக்ட் ஆயிருங்க. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து நம்ம பண்ணும்போது வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஓகே, யாரோ ஹாய் போட்டிருக்கீங்க, கிருஷ்ணன் ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம திருப்பி கனெக்ட் ஆகலாம். பாய்.